வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சுவாமிஜியோட நாள் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்லேருந்து உயிர் உணர்வை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. உயிர் தான் மனித உடலை நடத்துகிறது, மனமாக செயல்படுகிறது, எல்லாமே தெரிஞ்சது. சுவாமிஜி சொன்ன பிறகு தான் உயிரின் படர்க்கு நிலையே மனம் அப்படின்றது தான். அப்போ உயிர் தான் படர்க்கு நிலையாக மனமாகவும், மனம் எண்ணங்கள் மூலமாக ஐந்து புலன்கள் வழி வழியாகவும் சென்று நமக்கு எல்லாத்தையும் இன்ப துன்பத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. வாழ்க்கை அது அதை ஒட்டி அமைகிறது. அப்போ அப்படி இல்லாமல் அந்த உயிர் உணர்வே நம்ம உணர்ந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்றத சுவாமி சொல்கிறார். அவரோட வாழ்க்கையில் ஐம்பது ஆண்டு காலம்தான் பொருள் துறையில் கழித்தேன். அவரோட லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது வருஷம் பொருள் துறையிலே இருந்துட்டார். அப்போ பொருளை பெருக்கி அதனை கொண்டு அதன் மூலம் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா? எல்லாருக்கும் ஆசை. ஏன்னா வாழ்றது பெருசு இல்லைங்க, வாழும்போது வாழ்வது பெருசு இல்லை, வாழ்ந்த பின் வாழ்வது தான் வாழ்க்கை. அப்போ ஏதாவது விதத்தில் சமுதாயத்தில் கொடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சாரு. ஆனால் முடியவில்லை. எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தி வராது. அப்போ அடுத்து நாம் ஏதேனும் ஒரு வகையில் அரசியலுக்கு உதவ முடியுமா அப்படின்னு கட்டுரை வாயிலாகவும் திட்டங்கள் வாயிலாகவும் உணர்த்தும் போது அது ஏதோ ஒரு சிறிதளவு தான் பலன் கிடைச்சிது அவருக்கு. ஓகே, அப்போ அவரோட ஆராய்ச்சி, அதாவது அவரால் சமுதாயத்துக்கு ச நன்மைகள் வரணும் அப்படின்னா இறையருள் நிர்ணயம் பண்ணிடுது. அப்போ எதை தடை விற்கிது விதிக்குதோ அப்படின்னா சுவாமிஜி அங்கேயே நிற்காம என்ன பண்ணாருங்க, தடை கற்களே படிக்கற்களாக மாற்றிட்டார். அப்போ இறுதியாக ஆன்மீகத்தில் துறையில் வந்த பிறகுதான் ஒரு உயிருக்கு உணர்வு ஊட்டினால் அதிலே நிறைவு இருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க உயிர் உணர்வு பெற்றால்தான், ஏன்னா உயிர் தான் முக்கியம். உயிர் போயிடுச்சு அப்படின்னா பேர் போச்சு, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த உடலை கூட பாருங்கள், எத்தனை பேர் தூக்குறாங்க. ஆனால் நாம் இந்த உடலை உயிர் என்ன பண்ணுதுங்க, இதை நடத்துது, காக்குது, எல்லாமே செய்யுது. அப்போ அந்த உயிர் உணர்வை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா குடும்பத்திற்கு ஒரு இனிமையான வாழ்வு வாழ்வதற்கு ஊக்கம் அளித்தல், அதிலே ஒரு நிறைவு இருக்கிறது. இப்போ இல்லறத்தில் தனி மனிதனோட குடும்பம், சமுதாயம், ஊர், உலகம் அப்படின்ற விதத்தில் தான் வளருது. இப்போ நான் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களும் தான் உலகமே போகுது. அப்போ உலகத்துலேருந்து நாம் இருக்கிறோம்னா உலகத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் நம் எண்ணங்கள் மாறினால், நம் மனம் மாறினால் என்ன பண்ணுதுங்க, அதை ஒட்டிய சிந்தனைகள் தான். அப்போ ஒருத்தருக்கு வீட்டுக்கு போகிறோம், ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு தண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே, இதில் பால் இல்லை, சர்க்கரை இல்லை, காஃபி தூள் இல்லை அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். தண்ணியாவது கொடுத்தாங்களேன்னு நினச்சிக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சராசரி வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம அறிவு தான் நம்மை ஜட்ஜ் பண்ணும். அதே உயிர் உணர்வு கொடுத்த பிறகு பரவாயில்ல இதாவது கொடுத்தாங்களேன்னு அதே மனசு தான் சொல்லுது. எதை பிடிக்கிறோம், உயிரை பிடிக்கிறோம், மனதை பிடிக்கிறோம், அறிவு வருது, அப்போ செயல்பாடுகள் மாறுபடுகிறது. அப்போ இந்த உயிர் உணர்வை பெறுறதாலே நம்மளுக்கு எவ்வளோ உள்ளுணர்வு வர்றதாலேயே நம்ம எவ்வளோ நன்மைகள் அடைகிறோம். அப்போ சுவாமிஜி என்ன சொல்கிறார், தனி மனிதன் அமைதி, குடும்பம், ஊர், உலகம் அப்படின்னு அமைதி போகுதுன்றத ஆன்மீகத்தின் மூலமாக உணர்ந்து தான் இன்னைக்கு உலகம் பூராவுமே உலக சமுதாய சேவா சங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அளவில் ஒவ்வொரு மனிதனும் உள்ளமும் உணர வேண்டும். உள் ப்ளஸ் அம் அப்படின்னாங்க. உள் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அம்ன்றது இறைநிலை. அந்த இறைநிலையை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாவே இதை விட சிறப்பு வேறு எதுவுமே இல்லை. அப்போ இதில் இருக்கக்கூடிய மனதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அறிவை உணர வேண்டும். அறிவின் இரு இருப்பிடமாக இருக்கக்கூடிய உயிரை உணர வேண்டும். இதை உணர்ந்தால் ஒன்றும் சிரமமே இல்லை. இதில் ஒன்றும் செலவு இருக்கா, இல்லை துன்பம் ஏதாவது இருக்கா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அமைதியாக உட்காரும்போது நம்மளுக்கு எனர்ஜி சொல்லக்கூடிய ஜீவகாந்தம் தான் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ நம்ம உங்க நமக்காக சுவாமி சொல்கிறார், உங்களுக்காகன்னு சொல்கிறாரு. நீங்கள் நீங்களாக இருந்து கொண்டு மனதை திருப்பி ஃபீட்பேக்காக நம்ம நினச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, நான் இந்த முறையில் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு சுலபமாக அதே விதத்தில் சிறப்பாகவும் அமையும். ஒரு சின்ன பயிற்சி தான் அமைதி. அதாவது மனிதன் அப்படின்னா ஒன்று சிந்தனை இருக்கணும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அமைதி இருக்கணும். அந்த சிந்தனை அவனுக்கு சிறப்பாக அமைய வேண்டும். அமைதி என்பது அவனை அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் அழைச்சிட்டு போகிறதா இருக்கும். அப்போ சிந்தனை செய்யறதுக்கு தவமும் அமைதியாக இருக்கிறதுக்கு மௌனமும் செய்தோம் அப்படின்னாவே உயிர் உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமிஜி அழகாக இந்த பயிற்சி கொடுத்துருக்காரு. இதிலோட சிந்தனையும் விளக்கம் தான் நமக்கு தேவை. அப்போ அந்த விதத்தில் நம்ம சிந்தனையும் விளக்கமும் சேர்ந்து இருக்கும்பொழுது மனிதன் சிறப்பாக வாழ மனவளக்கலையை பயன்படுத்தி கொள்வோம். வாழ்க. அதுதான் சுவாமிஜி ஒரு பாடல் சொல்லியிருப்பார், மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனம் உயிர் மெய் மூன்றான மறைப்பொருட்களான மாபெரும் ஆற்றலை மனதுக்குள் மலர வைக்க வேண்டும் சொல்லுவார். அந்த விதத்தில் நம்ம இந்த பயிற்சி எடுத்துக்கொள்வோம். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ மனவளக்கலையை பயன்படுத்தி கொள்வோம். அருள் தந்தை அவர்கள் சென்ற பாதையில் சென்று நாமும் நமது அன்பு குடும்பமும் சிறப்பாக வாழ எல்லா வகையிலும் இறையர்களும் குருவர்களும் நமக்கு காப்பாக அமையுமாக. இந்த ஒரு அற்புதமான சிந்தனையை கொடுத்த இறையர்களுக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு கவிதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.